உலகத்தில் எந்த நாட்டிலே மதத்தை வைத்து மானுடத்தை கணக்கிடுகிறான்? மொழியை வைத்துத்தான், இனத்தை வைத்துத்தான் மானுடனை கணக்கிடுவான். பிரான்சுக்கு போனால் ஆயம் நீங்க who are you என்று கேட்டால் ஆயம் கிறிஸ்டியன் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை குலுக்குவான். பிரிட்டனிலே எவனும் நான் பிரிட்டன் அல்ல, நான் கிறிஸ்தவன் என்று கை குலுக்க மாட்டான். ஐ ஆம் இங்கிலீஷ் என்று தான் கை குலுக்குவான். அதை போலதான் நான் நான் தமிழன் என்று தான் கை குலுக்குவேன். அதான் என் அடையாளம். நம்மை சிறுபான்மை என்று சொல்பவன் யார்? அவன் மொழி சிறுபான்மை. மொத்தமா மூவாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் குடிகளை கொண்ட அவன் பெரும்பான்மை தேசினத்தின் மக்கள் நம்மை சிறுபான்மை சிறுபான்மை என்று அச்சுறுத்துகிறான். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு இந்த திமிர், இந்த பெருமிதம் வர வேண்டும். நேற்று இந்துவாக இருந்தேன், நான் இன்று இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். உங்களுக்கு உதாரணம், என்னுடைய அப்பா இசை மேதை, இசை இறைவன் இளையராஜா இந்து மார்க்கத்தை, இந்து சமயத்தை ஏற்றிருக்கிறார், வைத்துக் கொள்ளுவோம். என்னுடைய தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான். அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மை என்பதை இந்த அறிவார்ந்த சமூகம் ஏற்கிறதா? நம் ஆருயிர் இளவல் இசை இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவனுடைய சொந்த அக்கா மகன் தம்பி ஜி வி பிரகாஷ் இந்து மார்க்கத்திலே மதத்திலே இருக்கிறான். மாமன் சிறுபான்மை, மருமகன் பெரும்பான்மையா? இதை இந்த சமூகம் ஏற்கிறதா? மார்க்கங்களும் வழிபாடும் உணவும் உடையும் அவனவன் பிறப்பு உரிமை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.